ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க, அவ்வளவு சாதாரணமான எளிமையான விஷயம் இது. உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம் இது. இதை பாருங்க, ஒரு 45 சென்ட்டுங்க. இந்த வரப்ப உயர்த்திருக்கிறேன். இங்க பாருங்க, ஒரு 3 அடி 4 அடி உயரம். இந்த வயல்லே இருக்கிற மண்ணை தான் அள்ளி போட்டிருக்கிறேன். இதே பாருங்க, இதே பள்ளத்துல நிக்கிறேன். இந்த அண்டை மேடு, இந்த மண்ணையே அள்ளி தான் வரப்ப உயர்த்திருக்கிறேன். இதுக்கு நீங்க வெளியூர்ல எல்லாம் போய் மண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்து கொட்ட வேணாம், அள்ளி உயர்த்தியாச்சுங்க. இந்த 4 அடி உயரம் அந்த பாருங்க, சுத்தீரும் பாருங்க. அப்படியே காட்டுங்க தம்பி, எல்லாத்தையும் நல்லா காட்டுங்க. எல்லா இடத்துலயும் போட்டிருக்காங்க. இது உள்ள மழை பெய்யுது, இந்த தண்ணி எங்கெங்க போவோம்? அதுவும் வெளியில ஓட முடியாத அளவுக்கு பெருசா போட்டிருக்காங்க பாருங்க வரப்ப. வெளியில எங்கேயுமே போக முடியாது. எவ்வளவு மழை பெஞ்சாலும் இது உள்ளதான் நிற்கும். இது மாதிரி நீங்க எந்த ஊர்ல வரப்ப உயர்த்தினீங்கனாலும் உள்ள தண்ணி நிற்கும். இப்போ இதுல 4 அடி உயரம் மழை பெய்யுது, தண்ணி நிக்குதுங்களா? இதோ பாருங்க பக்கத்துல, இதோ பாருங்க அங்க ஒரு வயல் இருக்கு, இதோ அங்க ஒரு வயல் இருக்கு. அப்படியே பாருங்க, இதை நான் காட்டுறேன் பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, இது ஒரு வயல் இருக்கு. இதை விட அது மேடு நிலம் பாத்தீங்கன்னாலே தெரியும். அந்த பக்கம் வயல் இருக்கு, நெடுக்க வயல் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு. இதோ எனக்கு இந்த பக்கம் பாருங்க, இடது கை பக்கம், இந்த பக்கம் கண்ணு கட்டின வரைக்கும் வயல் இருக்குங்க. அதுல எங்கெங்க வரப்பு இருக்கு? 4 அடி உயரம் இந்த வயல்ல மட்டும் தண்ணி நிக்கும். அதுல அரை அடிக்கு மேல எங்கெங்க தண்ணி நிக்கும்?